அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. நாம் குதூகலமாகவும் மகிழ்ச்சியாகவும் சோகமாகவும் துக்கமாகவும் இருப்பதற்கு காரணம் நாம் தான். நாம் என்றால் யார்? நம்மில் இருந்து நம்மை பாடாய்படுத்தி அலைக்கழிக்கும் மனம்தான் நாம். யாராவது நம்மிடம் ஹலோ, எப்படி இருக்கின்றீர்கள் என்று கேட்டால் உடனே நாம் சொல்லும் பதில் என்ன? ரெண்டு நாளாக மனசே சரியில்லை, என்னன்னே தெரியலை என்றுதானே கூறுவார்கள். வேலையில் பிரச்சனையா, வீட்டில் பிரச்சனையா, உறவுகளால் பிரச்சனையா, ஏன் பணத்தால் பிரச்சனையா என்று அடுக்கடுக்காய் கேள்விகளை கேட்டாலும் என்ன சொல்வார்கள் தெரியுமா? தெரியலையே, தெரிந்தால் நான் ஏன் இப்படி இருக்கின்றேன் என்பார்கள். அனைத்து வசதிகளும் நிறைந்தவராயிருந்தாலும் மனம் சரியில்லை என்று நொந்து நூலாய் போனவர்களுக்கான ஒரு தன்னம்பிக்கை பதிவுதான் இது. வாருங்கள் பார்க்கலாம். இறந்த காலத்தை நினைத்து தினந்தோறும் இறந்து போகாதீர்கள். பிறரோடு ஒருபோதும் ஒப்பிட்டு மகிழ்ச்சியை மறந்து விடாதீர்கள். ஆமாம், மகிழ்ச்சியை மறந்து விடாதீர்கள். நம்மை சார்ந்தவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக நிம்மதியை இழந்து விடாதீர்கள். பேச்சை கட்டுப்படுத்துங்கள். எப்போதும் உண்மையை மட்டுமே பேசுங்கள். பிறர் மனம் புண்படும் வகையில் பேசாதீர்கள். மனம் சிதறி ஓடும்போது அதை பிடித்து இழுத்து நிறுத்துங்கள். மனநலம் மண்ணுயிர் காக்கும், இனநலம் எல்லா புகழும் தரும் என்று ஐயன் வள்ளுவரே கூறியிருக்கின்றார். மனதின் நலம் உயிருக்கு ஆக்கத்தை தரும் என்கின்றார். அற்புதமாக செயல்படும் மனம் தற்போது துன்பத்தை தயாரித்து தரும் இயந்திரமாகிவிட்டது என்று வருத்தப்படாமல் எப்படி சரியாக மனதை முதலில் இயக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். மனதை ஒரு பூந்தோட்டத்துடன் ஒப்பிட்டு பாருங்கள். உழுதல், உரமிடுதல், களை எடுத்தல், முட்களை நீக்குதல், தண்ணீர் பாய்ச்சுதல் இவற்றின் மூலமாக நீங்கள் காய்கனிகளை உற்பத்தி செய்யலாம். இதைப்போல்தான் மனதில் உள்ள பேராசை, கோபம், கர்வம், அகங்காரம் போன்ற அசுத்தங்களை அகற்றி தெய்வீக எண்ணங்களாகிய தண்ணீரை பாய்ச்சினால் இறையருள் என்றும் மலரை உற்பத்தி செய்து தரும். மலரை மட்டுமல்லாது கனிகளையும் உற்பத்தி செய்து தரும்.
எது வந்தாலும் எது நடந்தாலும் எது நேர்ந்தாலும் அதை கண்டுகொள்ளாத தெளிவான மனம் வேண்டும். எதற்கும் உபயோகம் இல்லாதவன் என்று பிறரால் வெறுத்து ஒதுக்கப்பட்டவன் மௌனமாக இருந்து தன்னுள் யானையளவு பலத்தை உருவாக்கி கொண்டு நிமிர்ந்த நன்னடையுடன் நேர்கொண்ட பார்வையுடன் யாருக்கும் அஞ்சாத ஞானச் செருக்குடன் வலம் வருகிறான். கடைசியாக உங்களிடம் தெளிவான சிந்தனையும் துணிவுடன் போராடும் வலிமையும் இருந்தால் போதும். உனக்காக மட்டுமே வாழ்ந்து காட்டு. பிறருக்காகவோ பிறர் என்ன நினைப்பார்களோ என்று நினைத்து மனதில் பாரத்தை ஒருபோதும் ஏற்றாதீர்கள். நாம் செய்யும் உதவி யாருக்கு தேவையோ அவர்களுக்கு செய்தால் மட்டுமே அது கூட பயனுள்ளதாக இருக்கும். அப்படித்தான் இதுவும். மதிப்பே தெரியாத ஒருவருக்காக நீங்கள் வாழ்வதென்பது பயனற்றதுதான். அதாவது உங்களின் மதிப்பே தெரியாத ஒருவருக்காக நீங்கள் வாழ்வதென்பது பயனற்றதுதான். எனவே உங்கள் மனம் எப்போதும் உங்கள் வசம் இருக்கட்டும். தன்னம்பிக்கையோடு வாழ்க்கையை நடத்துவோம். நன்றி.